தமிழக அமைச்சரவை விரைவில் மாற்றப்பட இருப்பதாக கடந்த சில மாதங்களாக தகவல்கள் வெளிவந்த வண்ணம் உள்ளது. அதிலும் குறிப்பாக அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் துணை முதல்வர் ஆவதற்கான அறிவிப்பு விரைவில் வெளியாகும் என்றும் பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது. இதுகுறித்த கேள்விக்கு பதிலளித்த முதல்வர் மு.க.ஸ்டாலின், அமைச்சரவையில் மாற்றம் இருக்கும், ஏமாற்றம் இருக்காது என்று தெரிவித்தார். சினிமாவில் இருந்து வந்தோருக்கு துணை முதல்வர் பதவி வரும்போது திருமாவுக்கு கூடாதா என்று துணை முதல்வர் பதவி குறித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் ஆதவ் அர்ஜுன் கூறியிருந்தார். இது தொடர்பாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் பொதுச் செயலாளர் வன்னியரசு கூறும்போது, துணை முதல்வர் பதவி குறித்து ஆதவ் அர்ஜுன் கூறிய கருத்தில் ஏற்பில்லை. ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என்பது விசிகாவின் அடிப்படை கொள்கை, அதில் எந்த மாற்றமும் இல்லை என்று தெரிவித்தார். திருப்பதி லட்டு பிரசாதத்தில் மாட்டிறைச்சி கொழுப்பு, மீன் எண்ணெய் உள்ளிட்டவை கலக்கப்பட்ட விவகாரம் பூதாகரமாக வெடித்து உள்ளது. இந்த நிலையில் திருப்பதி தேவஸ்தான முன்னாள் அறங்காவலர் குழு தலைவர் பூமன கருணாகர ரெட்டி நேற்று திருப்பதி மலைக்கு வந்தார். அங்கு கோவிலின் முன்பு கற்பூரம் ஏற்றி சத்தியம் செய்துவிட்டு சுத்தப்படுத்த வேண்டியது ஏழுமலையான் கோவிலை அல்ல, முதல் மந்திரி சந்திரபாபு நாயுடுவின் நாக்கை தான் சுத்தப்படுத்த வேண்டும் என்றார். இதனால் கோவில் வளாகத்தில் பரபரப்பு ஏற்பட்டது. இதையடுத்து அவர் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்து உள்ளனர். திருப்பதி லட்டு பிரசாதத்தில் மாட்டிறைச்சி கொழுப்பு, மீன் எண்ணெய் உள்ளிட்டவை கலக்கப்பட்ட விவகாரம் பூதாகரமாக வெடித்து உள்ளது. இதைத் தொடர்ந்து திருப்பதி கோவிலில் நேற்று பரிகார பூஜைகள் செய்யப்பட்டன. லட்டு விவகாரம் சர்ச்சை பரபரப்பை ஏற்படுத்தினாலும் திருப்பதிக்கு வரும் பக்தர்கள் எந்தவித தயக்கமும் இன்றி லட்டுகளை வாங்கி செல்கின்றனர். லட்டு கவுண்டர்களில் வழக்கம் போல் பக்தர்கள் வரிசையில் நின்று ஆர்வமுடன் லட்டுகளை வாங்கி சென்றனர். இலங்கையில் நடந்த அதிபர் தேர்தலில் தேசிய மக்கள் கட்சித் தலைவர் அனுரகுமார திசநாயக வெற்றி பெற்று அதிபராகவும் பதவியேற்றுக் கொண்டார். இதற்கிடையே பிரதமராக இருந்த தினேஷ் குணவர்த்தனே தனது பதவியை ராஜினாமா செய்ததை அடுத்து அவரது தலைமையிலான அமைச்சரவையும் பதவி விலகியது. இந்நிலையில் இலங்கையின் புதிய பிரதமராக தேசிய மக்கள் சக்தி கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் ஹரிணி அமரசூரிய பதவியேற்றுக் கொண்டார். முதல் லெபனான் போர் பாலஸ்தீன விடுதலை இயக்கம் மற்றும் இஸ்ரேலுக்கு இடையே 1982ஆம் ஆண்டு நடைபெற்றது. இதனை ஐநா தலையிட்டு முடித்து வைத்தது. இதன் பிறகு 2006ஆம் ஆண்டு ஹிஸ்புல்லா மற்றும் இஸ்ரேல் இடையிலான போர் தொடங்கியது. இந்த இரண்டு போர்களிலும் லெபனான் மக்கள் அதிக பாதிப்பை சந்தித்தனர். தற்போது மீண்டும் ஹிஸ்புல்லா மற்றும் இஸ்ரேல் இடையிலான மோதல் காரணமாக லெபனானில் மூன்றாவது முறையாக போர் தொடங்கியுள்ளது.
கிரிக்கெட் விளையாட்டை மையமாக வைத்து வெளியாகியுள்ள லப்பர் பந்து திரைப்படம் மக்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. அறிமுக இயக்குநர் தமிழரசன் பச்சமுத்து எழுதி இயக்கியுள்ள இத்திரைப்படத்தில் அட்டகத்தி தினேஷ், ஹரீஷ் கல்யாண் ஆகியோர் முன்னணி கதாபாத்திரத்தில் நடித்து உள்ளனர். இந்நிலையில் லப்பர் பந்து படத்தை பாராட்டி இந்திய வீரர் அஸ்வின் தனது எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டுள்ளார்.